Kumki one, மைனா போன்ற பல வித்தியாசமான படங்களை தமிழுக்கு தந்தவர், தந்து கொண்டிருப்பவர் இயக்குனர் பிரபு சாலமன். அவருடைய நடிப்பும் அவருடைய அவருடைய படங்களின் கதாபாத்திரங்களின் தேர்வும் கதையும் எப்போதுமே பேசக்கூடிய அளவுக்கு மிக அசத்தலாக இருக்கும். அந்த அளவுக்கு அவருடைய கதாபாத்திரங்கள் வடிவமைப்பு இருக்கும். அந்த அளவுக்கு நேர்த்தியான கதாபாத்திரங்களை உருவாக்கியிருப்பார். நல்ல கதைகளையும் உருவாக்கியிருப்பார். அவர் உடைய இயக்கத்தில் வந்த படம்தான் கும்கி டூ. கும்கி ஒன், கும்ஃபு கும்கி ஒன்று இருந்த அந்த கம்பீரமும் அதனுடைய அடர்த்தியும் கதையில் இருந்த கதாபாத்திரத்தில் இருந்த அந்த வீரியமும் இந்த படத்தில் ஏறக்குறைய மிக குறைவு என்று தான் சொல்ல வேண்டும். மதி என்ற புதுமுகம் நடித்திருக்கின்றார். அர்ஜுன் தாஸ் கதையின் வில்லனாக கதையின் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒருவராக வருகிறார். ஆண்ட்ரோஸ் என்ற அந்த இன்னொரு சின்ன திரையில் இருந்தும் வந்திருக்கின்றார். ஷரிதா ராவ் ஒரு கதாபாத்திரமாக இருக்கிறார். ஆகாஷ், ஹரிஷ் பொராடி ஆகியோர் நடித்திருக்கின்றனர். இதில் வில்லியாக, அதாவது ஹீரோவின் தாயாக சூசன், மைனாவில் புகழ்பெற்ற அந்த இன்ஸ்பெக்டரின் மனைவியாக வந்து புகழ்பெற்ற அந்த கதாபாத்திரத்தில் வந்த அவர் இந்த படத்தில் உள்ள கள்ளச்சாராயம் விற்கும் ஒரு ஒரு பெண்மணியாக தன்னுடைய தனக்கு வழங்கப்பட்ட நடிப்பை பாத்திரத்தை மிக சரியாக நடிப்பில் வெளிப்படுத்தியிருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒளிப்பதிவு எம் சுகுமார், இசை நிவாஸ் கே பிரசன்னா. இந்த படத்திற்கு படத்தில் மிக அழகான காட்சிகள், அந்த அருவி, இதற்காகவே எங்கு பாய் சென்று எப்படி இந்த அருவிகளை எப்படியெல்லாம் படமாக்கினார்கள் என்று அசத்து அசந்து போகும் அளவுக்கு அவ்வளவு அழகான அடர் அடர்த்தியான அருவிகள், அந்த வெள்ளமும் அதை சுற்றி சூழ்ந்து இருக்கின்ற அந்த பசுமையும் பார்க்க பார்க்க அவ்வளவு குளுமையாக மனதிற்கும் கண்களுக்கும் குளுமை தருகின்றது சுகுமாரின் கேமரா. அதே போல யானை கூட்டமும் யானைகள், அந்த யானையோடு மதி பழகுகின்ற அந்த சின்ன வயதில் இருந்து சின்ன குட்டி யானையாக இருக்கும் அந்த யானையோடு பழகி வருகின்ற அந்த தன்மையும் அந்த யானையும் மிகப்பெரிய பார்ப்பவர்கள் ஒரு நண்பர்களாகவே இருக்கின்றது. சரி, இந்த கும்கி டூ படத்தின் ஒரு வெற்றி எங்கு தவறப்போகி தவறு தவறவிட்டார் டைரக்டர், இதனுடைய வெற்றி கைகூடாமல் போனது எங்கு என்பதற்கு பல காரணங்கள் சொல்லலாம். கள்ளச்சாராயம் விற்று கள்ளக்காதலனுடன் வாழும் குடிகாரி அம்மாவின் பாத்திரத்தில் சூசன் நடித்திருக்கிறார். அவருக்கு ஒரு மகனாக மூத்த கண இன்னொரு ஓடிப்போன கணவரின் மகனாக மதி வருகிறார். சின்ன வயதிலிருந்தே அவருக்கு பாசம் கிடைப்பதில்லை. ஒரு சாராயம் விற்கும் பெண்மணியின் மகன் என்பதால் ஸ்கூலிலும் அவருக்கு மதிப்பில்லை. எல்லோருமே அவனை ஒதுக்கி வைத்து விடுகிறார்கள். இந்த சூழலில் அவருடைய வாத்தியார் என்ன சொல்கிறார் என்றால், திருமுகம் திருச்செல்வம் திருச்செல்வன் தான் அவருடைய வாத்தியாராக வருகிறார். அந்த மலை மலைவாழ் மக்களோடு பழகி அவர்களுக்கு பயிற்சி பாடம் தருகிறார், சொல்லித் தருகிறார். அவர் சொல்லும்போது, நீ இவர்கள் வெறுத்தால் என்ன, இவ்வளவு பெரிய இயற்கை இருக்கிறது, அதை நேசி என்று சொல்லும்போது அவனும் இயற்கையை நேசிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு சிறுவனாக அவன் வரும்போது ஒரு குழியில் குட்டி யானை ஒன்று விழுந்து தவிக்கிறது. அது மேலே வர முடியாமல் தவிக்கும் போது அதற்கு உதவி செய்து அந்த யானை மேலே வருவதற்கு உதவுகின்றான் சிறுவன் மது மதி. அன்றிலிருந்து அந்த யானைக்கும் அவருக்குமான ஒரு நட்பு உருவாகிறது. இருவருமே பிரிக்க முடியாத நண்பர்களாக வளர்கிறார்கள். அவர்களுக்குள் பாசமும் நேசமும் வளர்கிறது. காட்டில் அவனுடைய அந்த யானையின் மேல் உட்கா படுத்துக்கொண்டும் உட்கார்ந்து கொண்டும் இவன் படித்து கொண்டும் அலைகின்றான், சுற்றுகின்றான். அந்த யானையோடு இருக்கின்ற பாசம் அப்படி போகின்றது. யானையும் மதியும் மிக அன்பாக பழகுகிறார்கள். அந்த சூழலில் யானை காணாமல் போகிற விடுகிறது. யார் யானையை இழுத்து கொண்டு போனார்கள்? அந்த யானை காணாமல் போக காரணம் என்ன? அந்த யானையை கண்டுபிடித்தார்களா என்பதுதான் மீதி கதை. இவ்வளவு கதையும் ஓகே, இது ஒரு புதிய கதை போல் தோன்றலாம். ஆனால் கிளைமேக்ஸ் நெருங்க போதும் நெருங்கும் போதுதான், அட ஏற்கனவே இதே போல ரெண்டு படங்களை பார்த்து விட்டோமே என்றுதான் நினைக்க தோன்றும். இதே போல கிளைமேக்ஸ் உள்ள யானையை பற்றிய கதை. யானையை ஒரு அரசியல்வாதி தன்னுடைய செல்வாக்கு பெறுவதற்காகவும் தான் முதல்வராவதற்காகவும் யானையை பலி கொடுக்கிறார் என்று ஏற்கனவே இரண்டு படங்கள் ரெண்டு படங்களில் வந்தது. அதே போல இதிலும் ஒரு அரசியல்வாதி வருகிறார். அதே போல கிளைமேக்ஸ் வருகிறது. இதுதான் இந்த படத்தின் மைனஸாக போய்விடுகிறது. ஒரே கதையை மூன்று படமாக, இது கும்கி டூவாக இல்லாமல் ஒரே கதையின் மூன்றாவது பாகமாக, ஒரே கதையை மூன்று விதமாக, மூன்று விதமாகவும் சொல்லவில்லை, மூன்று படமாக உருவாக்கியிருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். கும்கி தோல்விக்கு காரணம் இதுதான். சரியான கதையை தேர்ந்தெடுக்கக்கூடிய பிரபு சாலமன், அவருக்கே பிரபு சாலமனுக்கே கதை பஞ்சமா என்று கேட்கும் அளவுக்கு ஒரு அறத பழசான ஏற்கனவே வந்து ஓடி ஓடியும் ஓடாமலும் போன இரண்டு படங்களின் கதையை மறுபடியும் டைரக்ஷன் செய்து உருவாக்க எந்த தைரியத்தில் உருவாக்கினார் பிரபு சாலமன் தெரியவில்லை. அதற்கு மதி பலியானாரா என்னவோ தெரியவில்லை. ஆனால் இந்த படம் பிரபு சாலமனுக்கு கதை கதை பஞ்சம் வந்துவிட்டது என்று தெரிவிக்கின்றது. இந்த கும்கி டூவின் தோல்விக்கு காரணம் சரியான கதை இல்லை, கதாநாயகனுக்கும் சரியான வாய்ப்பும் இல்லை, நடிக்க வாய்ப்பும் இல்லை. ஏதோ அவர் யானையை கொஞ்சுகிறார், யானையை தழுவுகிறார், யானைக்கு முத்தம் விடுகிறார், யானையோடு சுற்றுகிறார், வேறு தெரியவில்லை. ஆகவே ஒரு நல்ல திரைக்கதையை மறுபடியும் கொஞ்சம் மெனக்கெட்டு தேர்ந்தெடுங்கள் பிரபு சாலமன் சார். பிரபு சாலமனுக்கு கதை பஞ்சம் இருக்காது. ஆனாலும் படம் இந்த கதை பஞ்சத்தால் இந்த படம் மிகப்பெரிய அளவில் பாதித்திருக்கிறது. மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற கும்கி ஒன்று, அதனுடைய ஒரு பாகம் கூட இதில் மிகப்பெரிய அளவில் நினைத்து பார்க்கும் கூடிய அளவுக்கு, மனதை தொடும் அளவுக்கு வரவில்லை என்றுதான் மக்கள் சொல்கிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.